நிகழ்ச்சிகள் நடந்திருக்கின்றன. ஆனாலும் இது மிகவும் ஒரு புதுமையான அடுத்த தலைமுறைகள் கலந்து கொள்ளுகிற ஒரு நிகழ்ச்சியாக, இளம் சிசுகள் கலந்து கொள்ளுகிற நிகழ்ச்சியாக இருக்கிறது. மிகவும் மகிழ்ச்சி. இந்த முத்தமிழ் வேந்தர் மன்றம் அதனுடைய தொடக்க விழா, அதற்காக வந்திருக்கிற தமிழ் உள்ளங்கள் அனைவருக்கும் முதற்கண் என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா வேல்முருகன் ஐயா அவர்கள் கலந்து கொள்வது மிகவும் மகிழ்ச்சியான ஒன்று. தமிழ்களத்தில் தமிழ்களத்தில் வேறுபட்டவர்கள் இல்லை. எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் நாங்கள் அழைக்கும் மாத்திரத்தில் கலந்து கொள்கிற உரிமை பெற்றவர்கள், நாங்களும் அழைக்கிற உரிமை பெற்றவர்கள். அந்த வகையில் இந்த நிகழ்ச்சிக்கும் கலந்து தொடங்கி வைத்ததற்கு என்னுடைய மாவட்டத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிற ஐயா சரு வேல்ராசன் அவர்கள் எல்லாம் பேசுகிற வாய்ப்பு எனக்கு ஏற்பட்டது. சொல்வேந்தர் வேணு நீலகண்டன் இருவரும் இந்த நிகழ்ச்சி தொடக்கத்தில் நம்மிடம் நல்லாவே கொண்டிருந்தார்கள். மிகவும் அரிய செய்திகள் எல்லாம் செய்திருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த நிகழ்ச்சி நெறியாளராக ஒரு சிறு குழந்தை சினிமா அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் பங்கு கொண்டிருக்கிறார். நம்ம பெரிய பெரிய நிகழ்ச்சியெல்லாம் நடத்துவோம், எல்லாத்தையும் தாண்டி இந்த நிகழ்ச்சி மிகவும் சிறப்பாக இருக்கிறது. அடுத்த தலைமுறைக்கு நாம் கையில கொடுத்திருக்கிறோம், கொடுத்து விட்டோம், கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்ற ஒரு பெருமை நமக்கெல்லாம் கிடைக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு அமைத்த திருமதி கவிதா, இங்கு கதிரொளி என்று நம்முடைய அருமையான பெயரை வைத்துக் கொள்ளலாம், சூரிய பிரகாசம். அவர் இருவர் தான் இந்த நிகழ்ச்சிக்கெல்லாம் மூலமானவர்கள். இந்த நிகழ்ச்சியை கலந்து கொள்ளுகிற அனைவருக்கும் இங்கே எதிரே அமர்ந்திருக்கிற தமிழ் உணர்வாளர்கள், இந்த வாழ்வுரிமை கட்சியினுடைய பொறுப்பாளர்கள், இங்கு புதுவையிலிருந்து இருக்கிற அருமை கருத்தரங்கத்தை
ஒர்க் ஆகலையா? ஏன்?
அங்க இருக்கிறது தமிழ் நீ
உருவாக்கி
எது
பேசலையா?
சிறப்பித்திருக்கிற அறிவன், இங்கு மாணவர்களும் ஆசிரியர்
கீழயா கீழே.
அதுதான் ஒர்க் ஆகுதா?
துறையுடன் அவர்கள் எல்லாம்
ஐயோ, இணையத்துக்கு இவ்வளோ நேரம் கழிச்சு சொல்ற நீ
அவர்களெல்லாம்
அங்க பேர் கேட்கறதே இல்லை.
முன்னிட்டு கேட்கணுமா?
இந்த நிகழ்ச்சி அவங்க
நீங்க முதல்ல ஒலி வாங்கி கொண்டு வந்தீங்க.
ஆ?
ஒலி வாங்கி கொண்டு வந்தீங்க.
அறிமுகப்படுத்தியபடி மேடையில் தமிழ்
அதெல்லாம் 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 யாரும்
ஓ பாவம்.
பேச்சு திறனை
எங்க வச்சுட்டு வா பார்ப்போம்.
இளைஞர்கள், இளைஞர்கள் கூட இல்லை, குழந்தைகள், மழலைகள், மழலைகளுடைய பேச்சு திறனை அதிகப்படுத்த வேண்டும்.
மாட்டுற மாதிரி இல்லை எனக்கு.
அவங்க கவிதா அவர்கள் நம்முடைய வீட்டிற்கு வந்தபோது சொன்னார்கள், டோஸ்ட் மாஸ்டர் கிளப் என்று அங்க ஐடி வளாகத்துக்குள் அல்லது எல்லா ஒன்றிணைந்து நடத்துகிறார்கள். அது ஆங்கிலத்திற்கானது. ஆங்கிலத்திற்குரிய பேச்சு திறனை வளர்க்க வேண்டும் என்கிற வகையில் இந்தியாவில் அல்லது மற்ற நாடுகளில் அது வளர் வளர்ந்து வருகிறது. எனவே இது தமிழுக்கு வர வேண்டும், தமிழ் பேச்சு திறன் வர வேண்டும் என்றெல்லாம் நாம் எதிர்பார்த்து இந்த இந்த ஒரு மன்றத்தை தொடங்குகிறோம் என்று சொன்னார்கள். இதை விட இலக்கு, உயர்வான இலக்கு வேறு எதுவும் இருக்க முடியாது. தமிழ் மிகவும் தொன்மையான மொழி, இன்றைக்கு மக்களிடையே வாழ்ந்து கொண்டிருக்கிற மொழி. பல மொழிகள் இதோடு இருந்த மொழிகள் பல மொழிகள்லாம் இல்லை. கிரேக்கம், லத்தீனம் எல்லாம் இல்லாத போயிற்று. சில மொழிகள் தான் இருக்கிறது. அந்த தொன்மையை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது. இந்த தமிழுக்கு பல சிறப்புகள் உண்டு. இது வேற எந்த வேர் சொல்லிருந்தும் அது சொற்களை உருவாக்கி கொள்வதில்லை. புதியது புதியதாக தங்கள் தன்னுடைய வேர் மூலத்திலிருந்தே பல சொற்களை உருவாக்கி கொண்டிருக்கிறது. வேற மொழிகளுக்கு இது தந்திருக்கிறது, வேறு சொல்லெல்லாம் தந்திருக்கிறது. ஆங்கிலத்திலாம் நிறைய சொற்கள் போயிருக்கிறது. இந்த ஆப்சன் ஜாப்சன் அகராதி ஆக்ஸ்போர்டு வெளியிட்டிருக்கிறது. அதுல ஒரு பத்தாயிரம் சொற்கள், அதுல ஐநூறு சொற்கள் தமிழ் சொற்கள். இதெல்லாம் நாம தெரிந்து கொள்ளணும். நமக்கு பல நம்மிடம் பல பேருக்கு இதெல்லாம் தெரியறதில்லை. அதுல ஒரு சொல் அனகொண்டா, ஆணை கொண்டான் என்கிறது தான் அனகொண்டா என்கிற பெரிய பாம்பு, ஆணையை கூட விழுங்கிடும் என்ற பொருள்ல அவன் சொல்லித்தான் நமக்கு இன்றைக்கு தெரிகிறது. இன்றைக்கு பணம் என்று என்று சொல்றோமே, படம், அதுல படம் உருவம் பொறிக்கப்பட்டிருக்கும். உருவம் பொறிப்ப படமாக பொறித்ததுனால்தான் அது பணம், படம் பணமாக மாறி இன்றைக்கு பணம் என்று சொல்லுகிறோம். உருவம் பொறிக்கப்பட்டிருக்கிறதுனாலதான் உருவத்தை இன்னைக்கு ரூபாய் என்று சொல்லுகிறோம். இது சமஸ்கிருதம் என்று சொல்லுகிறார்கள். அந்த வேர் மூலம் உருவம் தான். எனவே எடுத்து பார்த்தால் ஆங்கிலத்துல நிறைய வேறு சொற்கள் இருக்கிறது, தமிழ் போய் கலந்திருக்கிறது. இதெல்லாம் பாவாணர் அப்பொழுதே நூல்களா எழுதினார். இன்றைக்குதான் அது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அவர்களெல்லாம் மறைமலையடிகள் தொடங்கி வேற எந்த மொழியும் கலந்தால் தமிழ் கெட்டு போயிடும் முதல்ல காப்பு செய்தவர் தனித்தமிழ் இயக்கத்தை தொடங்கினவர் மறைமலையடிகள். அதை தொடர்ந்து காப்பாற்றிக் கொண்டு வந்தவர்கள் அறிஞர் மொழி அறிஞர் தேவநேய பாவாணர், பாவலரேறு, பாவேந்தர், பொன்னம்பலனார் எல்லாம் எல்லாரும் சேர்ந்து அதற்காக ஈடுபட்டு இன்றைக்கு ஒரு இயக்கமாக இருக்கிறது. இதெல்லாம் இல்லை என்றால் இன்றைக்கு தமிழுடைய அழிவு ஏற்பட்டிருக்கும். இது ஏற்கனவே மக்கள் மொழியாக இருக்கிறதுனால இதை மீட்டு மீட்டு உருவாக்கம் என்றைக்கே செய்துவிட முடியும். தமிழே காணா போயிட்டா கூட மீட்டு உருவாக்கம் செய்து கொள்ள முடியும். ஆனா மக்கள் மொழி இல்லாத ஒன்றை மக்கள் மொழியாக ஆக்கிவிட முடியாது. நாம ஒரு செயற்கையா ஒன்றை ஆக்கிவிட முடியாது. இன்றைக்கு இந்த மாதத்திலேயே, இந்த மாத தொடக்கத்துக்கு தொடக்கத்திலேயே அமித்ஷா அவர்கள் பேசினார்கள். அநேக இந்திய மொழிகளுக்கு தாய்மொழி சமஸ்கிருதம், சமஸ்கிருதத்தை வளர்த்தால் எல்லா மொழிகளும் வளர்ந்துரும் அப்படிங்கிற ஒரு வா ஒரு தர்க்கத்தை அவர் வைக்கிறார். உண்மையாக அவர் ஒரு மொழி அறிஞர் அல்ல, அரசியல்காரர். அவங்க என்ன செய்யறாங்க, செய்தாங்க, எதுக்காக அதை பேசினார் என்றால் அது ஒரு நாம் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. ஆயிரத்தி ஐநூறு டெல்லியில இப்பொழுது மே மாதம் ஐந்தாம் நாள் செய்தித்தாளில் வெளிவந்திருக்கிறது. இதெல்லாம் எத்தனை பேர் படித்தார்கள் பார்த்தார்கள் என்று தெரியவில்லை. நம்மிடம் எத்தனை பேர் பார்த்தோம் என்று தெரியாது. ஆயிரத்தி ஐநூறு நிகழ்ச்சிகள் நடக்குது. என்ன நிகழ்ச்சி? நாம இப்படி தமிழிலேயே பேசணும் அப்படிங்கிற உரையாடலை அவங்க அதிகாரப்பூர்வமாக அரசு, நடுவண் அரசு செலவு செய்து நடத்துகிறது. அதற்கு பேர் சம்பாஷணா சிவரி. சம்பாஷணா சிவரினா என்னன்னா, சம்பாஷணை என்றால் உரையாடல், உரையாடல் திருவிழா. ஆயிரத்தி ஐநூறு இடங்கள்ல அரசு, நடுவண் அரசு தில்லியில அமைத்து அதற்கான எல்லா செலவுகளையும் கொடுத்து ஒரு வாரம், ஒரு கிழமை நடத்துகிறார்கள் உரையாடல். நீங்க எதை வேண்டுமானாலும் பேசுங்க, ஆனா வேற எந்த மொழியும் கலக்காத சமஸ்கிருதத்தில் தான் பேச வேண்டும் அப்படின்னு ஒரு பெரிய அரசு விழா நடத்துது. அந்த நிகழ்ச்சியுடைய முடிவில் அவர் சொல்றாரு, எந்த மொழியும் கலக்காத பேசுகிற ஒன்றை நாம உருவாக்கணும். அதனுடைய முடிவாக நிறைவுரையாகத்தான் அவர் அமித்ஷா பேசினார். அவர் சொல்லுகிறார், சமஸ்கிருதத்துல நான்காயிரம் சிற்றூர்கள் இந்தியா முழுவதும் அளாவி நான்காயிரம் சிற்றூர்களை எடுத்துக்கொண்டு நான்காயிரம் சிற்றூர்களையும் சமஸ்கிருத வாணர்கள், சமஸ்கிருத சாஸ்திரிகளை கொண்டு போய் அமர்த்தி அந்த ஊர் முழுவதும் சமஸ்கிருதத்துல வேற என்ன வேலையும் வேண்டாம், நீங்க எந்த வேலையும் செய்ய வேணாம், நாங்களே அந்த வேலைக்குரிய தொகையெல்லாம் ஒதுக்குறோம், இந்திய அரசு ஒதுக்குது, ஒதுக்கி சமஸ்கிருதத்துலதான் பேசணும் அப்படின்லாம் சொல்றாங்க. உண்மையிலே சமஸ்கிருதம் ஒரு குமுகாய மொழி இல்லை, சமுதாய மொழி இல்லை.
நீ போய் கடைக்கு போயிட்டு அதை வாங்கிட்டு வா, இதை செய்யுன்னு நம்ம இந்த திரைப்படத்துல எல்லாம் உரையாடல்கள் தமிழ்ல வருது, தமிழ் படங்கள் வருது, மலையாள படம் வருது, கன்னட படம் வருது, இந்தி படமும் வருது. இந்தி படம் எல்லாம் மக்கள் மொழி, இந்தி வந்து ஒரு மக்கள் மொழி. ஆனா சமஸ்கிருதத்துல அப்படி ஒரு படம் எல்லாம் எடுக்க முடியாது. சமஸ்கிருதத்துல ஒரு படம் வந்தது, என்ன படம்னா சங்கராச்சாரியாருடைய வாழ்க்கை வரலாற்று படம். அதுல பல இதுல உரையாடல்களே இல்லை. ஆ ஆ ஓ அப்படின்ற மாதிரி குறியீடுகளை காட்டுறாங்க. ஏன்னா சமுதாய மொழியா அது, சமுதாய மொழியா அது இல்லை. எனவே அந்த மொழியை அவர்கள் உரையாடல் திருவிழாவாய் நடத்தி அதுக்கு நிறைவு நிறைவு விழா நடத்துகிறார். எவ்வளவு கொட்டியும் அது மக்களுடைய மொழியாக ஆகல. இன்றைக்கு அந்த டெல்லியில் இருக்கிற ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்துல ஒரு பெரிய ஆய்வு களமெல்லாம் ஒதுக்குனாங்க. இருந்தாலும் அது தோல்வியாக முடிந்தது. எனவே ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. இந்தி இந்தியை எடுத்துக்கொண்டு அதுல இருக்கிற சொற்களை எல்லாம் எடுத்துட்டு சமஸ்கிருதத்தை தூக்கி அதுல பொருத்தி இந்தி அதிலேயே சமஸ்கிருதம் ஆக்கிடலாம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தின் கீழே தான் இன்றைக்கு சமஸ்கிருதம் பேசப்படுது. இந்தியா இந்திய பொதுமொழியாக்கணும்னு துடிக்கிறாங்க. நாம் அதை பொதுமொழியா ஏற்றுக்கொண்டோம், ஏற்றுக்கொள்கிறோம் கொள்ளல. ஆனா அதை ஏற்றுக்கொண்ட பிறகு அதுல இந்தி இருக்காது. இந்தியுடைய சட்டகத்தில், இந்தியனுடைய இலக்கண அமைப்பில் சமஸ்கிருத சொற்கள் தான் ஆளும் என்ற வகையில் சமஸ்கிருதத்தை நடைமுறைக்கு கொண்டு வரணும்னு பார்க்கிற நேரத்தில் இந்த இந்த தொழில்நுட்ப நிறுவனங்கள் எல்லாம் சேர்ந்து முகாமையாக இதனுடைய தலைவராக இருக்கிற சொல்வேந்தர் சரோ வேல்ராசன் இதை இதை முறியடித்து தமிழை உரையாடலாக கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு பெரும் முயற்சியை சொல்லி அதற்காக நம்முடைய அன்பு தங்கை கவிதா அவர்களும் கதிரொளி என்கிற சூரிய பிரகாஷ் அவர்களும் முனைந்து இந்த மன்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். நாம் இதற்கெல்லாம் முதல்ல ஆதரவு தர வேண்டிய நிலையில் நாம் இருக்கிறோம். அது தமிழ் களத்தில் தொடங்குகிறது என்கிறது மிகவும் பெருமையானது. எனவே இதற்கு அனைவரும் அவர்களுடைய குழந்தைகளுக்கு குழந்தைகளை கொண்டு வந்து இந்த மன்றத்தில் இணைக்க வேண்டும். வேற ஒரு ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. அவருடைய குழந்தைகளை இணைக்க வேண்டும், தம்பி தங்கைகளை இணைக்க வேண்டும், பேரன் பிள்ளைகளை அமைக்க வேண்டும், இணைக்க வேண்டும், மகன்களை இணைக்க வேண்டும். இந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி ஒரு மன்றத்தை பெரியதாக்கி தமிழ்நாட்டு அளவில், இந்திய அளவில், உலக அளவில் இதை பெருமைப்படுத்த வேண்டும், பெரியதாக்க வேண்டும் என்று கூறி இந்த நல் வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன்.